வணக்கம் ஜி கே அஸ்திரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வியாழன் இந்நாளிற்கான ராசி மேஷம் இந்நாளிற்கான நட்சத்திரம் கார்த்திகை முதலாம் பாதம் இன்றைய தேதி ஏகாதசி இன்றைய யோகம் சுபம் இன்றைய கரணம் வணிசை இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் மேஷம் ராசியின் இன்றைய திதி சூனிய ராசிகள் தனுசு மீனம் கார்த்திகை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் ஹோமம் சமையல் செய்ய விரக்ஷங்கள் வெட்ட சூளைக்கு தீயிட வாகனாதிகள் விற்க சைவாகம் கிரியைகள் சிசுக்களுக்கு முடி வாங்குதல் நடத்த சூளைக்கு தீயிட இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வியாழன் சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை முதலாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்